நேற்று நைட்டு எங்களோட ஃப்ரெண்டோட ஒருத்தனுக்கு பிறந்த நாள்னு சொல்லிட்டு எல்லாருமே வந்து எங்களோட வீட்டுக்கிட்ட தான் இருந்தோம். இருந்துட்டு அதுக்கப்புறம் சாப்பிட போகலான்னு சொல்லிட்டு அண்ணா நகர் கோரா ஃபுட் ஸ்ட்ரீட் கிட்டே போனோம். போனப்போ தான் வந்து எங்களோட ஸ்கூலில் படித்த ஜூனியர் பசங்க அங்கே இருந்தாங்க. அவங்கள பார்த்தோம். அவங்கள பார்த்தோன்னே அவங்க ஏதோ பிரச்சனைன்னாங்க. சரி, ஏதோ பிரச்சனைன்னு சொல்கிறாங்களே, என்னாச்சுன்னு பார்க்கலான்னு சொல்லிட்டு தான் நாங்கள் கோரா ஃபுட் ஸ்ட்ரீட்லேருந்து கிளம்பி திருமங்கலம் பிரிட்ஜு கீழே போயிட்டு அந்த போலீஸ் ஸ்டேஷன் பக்கத்தில் ஸ்ட்ரெயிட்டாக போனால் ஒரு எஸ்பிஓ ஸ்கூல் இருக்கும், அங்கே போனோம். அங்கே போனதுக்கப்புறம் யாருமே இல்லைன்னு சொல்லிட்டு நாங்கள் மறுபடியும் திரும்பி வந்துட்டோம். வந்துட்டதுக்கப்புறம் மறுபடியும் அங்கே கூப்பிட்டு போனாங்க. கூப்பிட்டு போனப்போ தான் அங்கே ஒரு கார் வந்தது. அங்கே ஒரு கார் வந்து காரில் யார் யாருன்னு தெரியும், 3 பேர் நாலு பேர் சரியாக தெரில.
ரேஞ்ச் ஒரு கார் ஒன்று வந்தது.
ஆனால் ரேஞ்ச் ரோவர் கார், அந்த கார் இருந்தது. அதுக்கப்புறம் வந்து அந்த காரில் இருந்தவங்க வந்து அவங்க என்ன அவங்க ஒரு இதோட தான் வந்து அங்கே நிற்கிற எல்லார் மேலேயும் கார் ஏற்றுறதுக்காக ஃபாஸ்ட்டாக வந்து ட்ரிஃப்டெல்லாம் பண்ணி இது பண்ணாங்க. எல்லாரையும் பயமுறுத்துனாங்க. நாங்கள் எல்லாருமே கலைஞ்சிட்டோம். அங்கேருந்து கலைஞ்சிட்டோம். அதுக்கப்புறம் அந்த காரை இச்சிட்டு போனதால் என்ன பண்ணோன்னா, எங்களை அவன் இச்சிட்டு நிறுத்தாமல் போகிறானேன்னு சொல்லிட்டு கீழேருந்து கல் எடுத்து கார் மேலே அந்த ஜூனியர் பசங்க, எங்களோட ஜூனியர் பசங்க அடித்து கண்ணாடியை உடச்சிருக்கானுங்க.
கார் மேலே அடித்து கண்ணாடி
உடச்சிட்டு அதுக்கப்புறம் வந்து எல்லோரும் அதே இடத்துல தான் இருந்தோம். இந்த என்னோடய ஃப்ரெண்டு அபின்ற பையன் வந்து நித்தினை பின்னாடி உட்கார வச்சுக்கிட்டு அவன் அதை பார்த்தோன்னே பயந்துட்டு இருக்கான் போல். ஸோ அதனால் வந்து அவன் அங்கேருந்து கிளம்பி போகிற வழியில் இவங்களும் அதே சைடு ரோடில் கனெக்ட் ஆகி இவங்க அவங்கள பார்த்து அப்போது அபி அந்த எங்களோட 2 பேர் ஃப்ரெண்ட்ஸ் இருக்காங்க, அவனுங்க ஓட்டின வண்டியை அந்த கார்காரனுங்க இஷ்டானுங்க. இச்சிட்டு அது எஸ்பிஐ ஸ்கூலில் நடந்தது இது. இச்சிட்டு அபின்றவனுக்கு இங்கே தையல் போட்டிருக்காங்க, இவ்வளோ பெருசாக தையல் போட்டிருக்காங்க. நித்தின்றவன் என்னோடய ஃப்ரெண்டு, அவன் உயிரே இல்லை இப்போது, அவன் உயிரே இல்லை இப்போது. அதுக்கப்புறம் ஆம்புலன்ஸுக்கு ஃபோன் பண்ணி ஆம்புலன்ஸ் வர லேட் ஆகி என் ஃப்ரெண்டு இறந்து அதுக்கப்புறம் இப்போது மார்ச்சுரியில் இருக்கான்.
நாங்கள் அப்படி அவன் பர்த்டே சாப்பிட போகலான்னு சொல்லிட்டு போகும்போது தான் அவனுக்கு ஜூனியர் பசங்க ஃபோன் பண்ணி இந்த மாதிரி பிரச்சனைடா வாங்க அப்படின்னாங்க. சரி போய் பார்த்தோம், அவனை யாரும் இல்லைன்ட்டு கிளம்பிட்டோம். மறுபடியும் ஃபோன் பண்ணி வர சொல்லி போனோம். அப்போ பார்த்தா ஒரு காரில் வந்தாங்க 3 பேர், ரேஞ்ச் ஓவர் 3 பேரும் ஃபுல் போதையில் இருந்தாங்க. வந்துட்டு அவங்க வரும்போதே ஒரு மோட்டிவோட தான் வந்தாங்க. யார் வந்தாலும் குறுக்கில் வந்தால் இடிச்சிட்டு போகிற மாதிரி வந்து இடிச்சாங்க. ஒரு 3 பசங்க நின்று பேசினானுங்க. அந்த 3 பசங்களை இடித்த உடனே நாங்கள் கல் எடுத்து அடித்தோம் கீழேருந்து. கார் கண்ணாடி ஒன்று வந்துச்சு. அதுக்கப்புறமா அந்த பார்த்து பயந்து அப்படின்ற பையன் வந்து நித்தினை பின்னாடி உட்கார வச்சுட்டு வண்டியில் போகும்போது இவங்க அவனை 2 பேரும் சேஸ் பண்ணிட்டு இன்னும் போய் ஆக்சிடென்ட் பண்ணியிருக்காங்க. அதில் அபின் பையனை வந்து தலையில் தையல் போட்டிருக்காங்க. நித்தின் வந்து ஸ்பாட்லேயே அவுட்.
அவங்கள்ட்ட வந்து பேசுனாங்களா? காரை விட்டு இறங்குனாங்களா? அவங்கள பார்த்தீங்க?
இல்லை கார் விட்டு இறங்கவே இல்லை. அவனை இடிச்சுட்டு பாட்டுன்னு போயிட்டேன்ட்டானாங்க.
அதில் உள்ள இருந்த பசங்க யாருன்னு உங்களுக்கு அடையாளம் தெரியுமா?
இல்லை யாருமே தெரியாது.
இப்போ இந்த லயோலா காலேஜில் சந்துருன்னு ஒரு பையன் பேர் சொல்கிறீங்கல்ல, அது எப்படி சொல்கிறீங்க?
அது வந்து அந்த எங்கள் ஜூனியர் பையன் ஒருத்தனுக்கு ப்ராப்ளம் சொல்லிட்டு போனல, அவன் வந்து சொன்னான் அந்த மாதிரி அவன் பேர் சந்துரு அப்படின்னு சொல்லிட்டு சொன்னான்.
ஆக்சுவலாக எங்களுக்கும் இந்த பிரச்சனைக்கும் ஒரு சம்மந்தமும் இல்லை.
அதனால்
எங்களுக்கு அவனுங்க யாருன்றதும் தெரியாது, அவங்களுக்கு என்ன பிரச்சனைன்றதும் தெரியாது. எங்களோட ஸ்கூலில் படிச்ச ஜூனியர் பசங்க அங்கே இருந்தானுங்களே, அவனுங்க ஏதோ பிரச்சனைன்னு சொன்னாங்களே, அந்த ஒரு இதுவில் போனதால் இப்போ என்னோடய ஃப்ரெண்டு இல்லை, என் கூட படித்த பையன் இப்போ இல்லை.
அவங்க காரை நிப்பாட்டினாங்களா? அதுக்கப்புறம் சரி.
காரை நிப்பாட்டவே இல்லை, காரை நிப்பாட்டலை, எதுவுமே பண்ணல. இடிச்சான், இடிச்சுட்டு போனது தான். அதுக்கப்புறம் அவன் எங்கே இருக்கானே தெரில. அதுக்கப்புறம் எங்களை அவன் யாருன்னே தெரியாது. அதுக்கப்புறம் இப்போ தான் சொல்கிறாங்க அவன் லொயலா காலேஜ் பையன், அவனோட ஃபோட்டோலாம் இப்போ தான் கிடச்சிது.
ம்.
அவங்க கிராண்ட் ஃபாதர் வந்து ராமாபுரத்தில் எக்ஸ்எம்எல்ஏ வாழ்ந்துருக்காரு. அந்த தைரியத்தில் பண்ணாங்களா என்னான்னு தெரியல. ஆனால் இப்போ என் ஃப்ரெண்டு இல்லை அவங்க கூட.
சரி, ஓகே. உங்கள் பேர் மட்டும்?
பத்ரி.
நீங்கள் நேற்று நைட்டு அந்த சம்பவத்தை நேராக இருந்தீங்க அந்த என்ன பிரச்சனை ஃப்ரெண்டுக்கு என்ன பிரச்சனைன்னு சொன்னாங்க அது?
ஆ, அந்த அங்கே இருந்தோம். அந்த ஃப்ரெண்டு என்ன பிரச்சனைன்னு கடைசி வரைக்கும் சொல்லலை. காலையில் இங்கே வந்துட்டு கேட்கும் போது தான் சொல்கிறான், இது ஏதோ அவன் ஏதோ பொண்ணு சண்டை அப்படின்னா.
ம்.
சரி, அப்புறமா தான் இந்த இப்போ இவ்வளோ ஆயிடுச்சு.
உங்களோட ஜூனியர் பையன் எந்த காலேஜில் படிக்கிறாரு?
என் ஜூனியர் எம்ஜிஆர் யூனிவர்சிட்டி.
எம்ஜிஆர் யூனிவர்சிட்டி.